இன்னைக்கு எபிசோடுக்கான மூணாவது ப்ரோமோல விஜய் சேதுபதி கிராண்ட் ஃபினாலேக்கு நம்ம எல்லாரையும் welcome பண்றாரு. எனக்கு என்ன புரியல, இது வரைக்கும் இப்படி ஒரு கிராண்ட் ஃபினாலேவை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. எந்த கிராண்ட் ஃபினாலேயாவது அந்த பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்ணி பார்த்திருக்கீங்களா? ஆனா இந்த time first time Vijay Sethupathi என்ன பண்றாருன்னா, லாஸ்ட் வீக் சில பிரச்சனைகள் நடந்ததுல அதை வந்து ஃபினாலே ஸ்டேஜ்ல வச்சு கேட்டிருக்காருங்க. அந்த நியூஸை கேட்டோன்னு எனக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கு. ஐயோ விஜய் சேதுபதி சார் என்ன பண்றீங்க நீங்க? ஆக்சுவலா அந்த ஸ்டேஜ்ல வந்து செலிப்ரேஷன் மட்டும் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாருல. இந்த மூணாவது ப்ரோமோல நீங்க பாத்தீங்கன்னா வந்து சொல்லுவாரு, இந்த மாதிரி செலிப்ரேஷன் மட்டும் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா அது மட்டும் இல்ல, அது கூட பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகளையும் அட்ரஸ் பண்ணிருக்காரு. திவாகரை தூக்கி போட்டு கும்மி இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அப்டேட்லாம் வருது. ஸோ இது என்ன மேட்டர் அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். அது கூடவே இந்த கிராண்ட் ஃபினாலேக்கு ப்ரோமோ விட்டுக்கிட்டே இருக்காங்க, காலையில இருந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரே ப்ரோமோவை திருப்பி திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா கிரீன் ஸ்கிரீன்ல வந்து welcome பண்றாரு, இன்னொரு வாட்டி ஸ்டேஜ்ல வந்து welcome பண்றாரு. ஆக்சுவலா என்ன சார் welcome பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உள்ள இருக்க கண்டென்ட் எடுத்து போடுங்க சார் அப்படின்னு அதை பண்ணாம ஃபுல்லா welcome பண்ணிக்கிட்டே இருக்காரு. எனக்கு ஒண்ணுமே புரியல, விஜய் டிவி என்னதான் நினைச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த அதாவது இந்த சீசன் தான் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹைப்பே இல்லாம மட்டமா போயிடுச்சு. அந்த அட்லீஸ்ட் இந்த கிராண்ட் ஃபினாலேயாவது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஹைப் ஏத்தினா தான் ஆடியன்ஸ்க்கும் பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆறு மணிலேருந்து இவங்க ஆரம்பிக்க போறாங்க. ஸோ இப்போ ஆறு மணிலேருந்து ஆரம்பிச்சா நீங்க பண்றதை பார்க்கணும்ல சார், பார்க்கறதுக்கு அது ஏதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும்ல. ப்ரோமோன்றது எதுக்கு விடுறது? மக்களை வந்து ஈர்க்கிறதுக்கு. அதாவது இந்த ப்ரோமோவை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து ஷோ பார்க்கணும் அப்படின்றது அப்படின்றதுக்கோசம் அந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்றாங்க. ஆனா காலையிலேருந்து welcome பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி ஷோ பார்க்க தோணும்? அடடா இந்த மனுஷன் வந்து இதே தான் உருட்டிட்டு இருப்பார் போல அப்படின்ற மாதிரி தான் தோணும். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, கிராண்ட் ஃபினாலே கிராண்ட் ஃபினாலேல பெருசாக கண்டென்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் தான் வருது. ஆக்சுவலாக அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வந்த அப்டேட் படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து இஷ்யூ அட்ரஸ் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு ஃபினாலையிலும் இப்படிலாம் கேட்டதில்லை, அதாவது நடந்த பிரச்சனைகள்லாம் கேட்டதே இல்லை. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாக என்ன ஆச்சுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, ஆக்சுவலாக ஃபினாலே வீக் கண்டிப்பாக இந்த பிரச்சனைலாம் கேட்க மாட்டார் சேது சார், ஸோ அதனால என்ன நடந்தாலும் அதை அட்ரஸ் பண்ண போறதில்ல அட்ரஸ் பண்ண போறதில்ல அப்படின்ற மாதிரியே போயிடுச்சு. ஆக்சுவலாக என்ன பிரச்சனை ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, வேற யாரு தண்ணி பாலத்துக்கும் கெமிக்கும் வந்த பிரச்சனை, ஆக்சுவலாக தண்ணி பாலத்துக்கும் திவ்யாவுக்கும் வந்த பிரச்சனை, தண்ணி பாலத்துக்கும் நம்ம கானா வினோத்துக்கும் வந்த பிரச்சனை, மூணு பேரு கூடயும் பிரச்சனை. பட் ஆப்போசிட்ல இருந்தது ஒரே ஆளு தண்ணி பாலம். ஸோ இந்த திவாகருக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூடயும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாரு. அதனால விஜய் சேதுபதி அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. பட் இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் எந்த ஒரு ஃபினாலேயும் இந்த மாதிரி பண்ணதில்லை. அதாவது ஃபினாலே ஸ்டேஜ்னாலே அவர் ப்ரோமோல சொன்ன மாதிரி செலிப்ரேஷன் மட்டும் தான் இருக்கும். ஆனால் செலிப்ரேஷனை தாண்டி இதை அட்ரஸ் பண்ணும்போதே தெரியும் ஆக்சுவலாக இந்த வீடு வந்து எப்படிப்பட்ட இந்த வீடாக இந்த சீசன் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவரே சொல்றாரு. உணர்ச்சிகளோட உச்சத்தில் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் நம்ம பயணிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. எஸ் சார், ஆனால் என்னன்னா கடைசி வரைக்கும் அது முடியவே இல்லை, கடைசி வரைக்கும் வன்மத்திலேயே வாழ்ந்துட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதில் இந்த ஃபினாலேல வந்து நீங்களாவது அப்படி இல்லாமல் இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்களும் வன்மத்தில் வாழ்ந்துட்டீங்க போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி ப்ரோ, எதுக்கு வந்து திவாகர் வந்து போட்டு பொழகிறாரு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா ஆக்சுவலாக ரொம்ப பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாலாம் அவர் பேசல, ஆனால் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு மாதிரி ஃபன்னா ஃபன்னா வந்து பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. என்ன மேட்டர்னா நீங்க ஃபன்னா பேசினாலும் இங்கே இஷ்யூ பேச வேண்டிய இடமே இல்லை. அது ஆக்சுவலாக ஃபினாலே ஸ்டேஜில் அந்த இஷ்யூ பேச வேண்டிய இடமே இல்லை. நீங்க என்னதான் ஃபன்னா கொண்டு போனாலும் அது அது அப்படிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. பட் இந்த திவ்யா மேட்டரை வந்து எந்த அளவுக்கு அட்ரஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி தெரியல. இந்த இடத்துல கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் சண்டை நடந்ததுல, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னா அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கெமிக்கும் திவாகருக்கும் சண்டை நடந்ததுல அதையும் அட்ரஸ் பண்ணியிருக்காரு.
ரம்யாக்கும் சாரி திவாகருக்கும். ஸோ இவங்களுக்கு நடுவில் சண்டை வந்ததுல, அதாவது சோறு போடல, சோத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு மட்டும் பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தார்ல. ஸோ இந்த மேட்டர்லாம் அட்ரஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னன்னா அந்த தண்ணி பழம் தான் சரியான ஒரு பைத்தியக்காரன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போன வாரம் மட்டுமா சண்டை போட்டான், இந்த வீட்டுக்குள்ளே இருந்த நாற்பத்தி ரெண்டு நாளுமே சண்டை தான் போட்டுட்டு இருந்தான். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபினாலேல அட்ரஸ் பண்ணியிருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. If in case நீங்கள் அட்ரஸ் பண்ணணும்னா இதை விட முக்கியமான விஷயம் திவாகர் திவ்யா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்ததுல அதுதான் முக்கியமான விஷயம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபன்னாக அட்ரஸ் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, அதை சீரியஸாக அட்ரஸ் பண்ணணும். மேபி நீங்கள் அட்ரஸ் பண்ணணும்னா அதை பண்ணியிருக்கலாம். ஏன்பா திவாகரே, எதுக்குப்பா திவ்யா வந்து துரத்தி துரத்தி ஒரு மாதிரி லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த, அந்த பொண்ணு தான் பிடிக்கலன்னு தோ சொல்லிச்சுல, எதுக்கு பின்னாடியே போயிட்டு இருந்த, அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணோட ஃபோட்டோ எதுக்கு எடுத்து ஒழிச்சு வச்ச இப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் நீங்கள் கேட்கலாம். கேட்டு ஃபினாலே ஸ்டேஜில் நீங்கள் ஏதாவது பேசுறதுக்கு, அதாவது கண்டென்ட் வேணும்னா இதை வச்சு பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் அதை வச்சு பேசினாரா அப்படின்றத கேள்வி இருக்கு. இன்னொரு சைடில் விஜய் பார்வதி வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷோவே அப்படியே அலறுது. அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, மொத்த பேரும் பார்வதியோட என்ட்ரியை வந்து மாசா கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் உருட்டுறாங்க. விஷயம் என்ன தெரியுமா, இப்போ வரைக்கும் தகவல் படி பார்த்தீங்கன்னா பார்வதி அங்கே வரலன்னு தான் தகவல் வருது. கமருதீன் மட்டும் தான் அங்கே இருக்கா அப்படி. ஸோ அப்படின்னும் போது எதுக்கு எதுக்கு அந்த வேலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்வதி உள்ள வர்றாங்களோ இல்லையோ, ஆனால் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. பார்வதி வராங்க. ஏன்னா பார்வதி என்னையா வந்தா என்ன ரெட் கார்டு வாங்கிட்டு போனவங்க தானே அவங்க. அந்த எப்படி சொல்றது, அந்த ரிவ்யூவர் தான் பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் வின்னர், அதை வந்து திருப்பி திருப்பி ஒரு போஸ்டா போட போட எனக்கு வந்து இரிட்டேட் தான் ஆயிட்டு இருக்கு. என்ன ஒரு மைண்ட் செட்ல அந்த மனுஷன் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆல்ரெடி இது ஒரு மட்டமான சீசன். இந்த மட்டமான சீசன்ல ஃபினாலேவே இவ்வளோ மட்டமாக போயிட்டு இருக்குன்னு நம்ம கடுப்புல இருக்கும். இதுக்கு நடுவில் அந்த கௌசிக் வர குறுக்க வந்தா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா real winner Paru, real winner Paru. யோ யாரையா நீனு, எனக்கு ஒன்றும் புரியலையே. உண்மையிலே அந்த மனுஷன் மேல கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் இது இருந்ததுங்க, அவரே அப்படியே குறைச்சிக்கிறாரு. எத்தனால இவ்வளோ லோவாக இறங்கி ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆக்சுவலாக அவங்க ஆடின கேம் பிளே அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருச்சா சார்? அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து லைக் பண்ண வச்சிருச்சா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஷோஸில் எத்தனையோ இதில் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. முத்துக்குமரன், அதுக்கடுத்து ஆரி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. ஆனால் இந்த சீசன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆளே இல்லைன்னா தயவு செஞ்சு அதோட விட்டுருங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஈத்தரைக்கெல்லாம் போய் சப்போர்ட் பண்ணிருக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், ட்விட்டரில் எனக்கு பார்க்க பார்க்க இரிட்டேட் ஆகுது. இந்த மனுஷன் என்னடா இப்பயும் இவ்வளோ கேவலமாக வந்து அது எந்த அளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காரு, குளோரிஃபை பண்ணிட்டு இருக்காரு பார்வதியை. எனக்கு என்னன்னா அப்படி என்ன ஏதோ பெரிய அமௌண்ட் செட்டில் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அந்த மனுஷன் ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் வச்சு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் ரொம்ப கேவலமாக இருக்கு. அவர் ரிவ்யூ அவர் ரிவ்யூவர் ரொம்ப ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், அவர் இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஓவர் அவர்கிட்ட வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா நானும் ரொம்ப நாளாக அவர் ஃபாலோ பண்ணேங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இப்படி வந்து ஒரு ரிவ்யூவராக மாறி இருக்காரு அப்படின்றத நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனிவேஸ் கடைசி சீசன்றாரு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ரிவ்யூ பண்ணாமல் இருக்கிறதா உங்களுக்கு நல்லது சார். ஏன்னா பண்ணால் உங்கள் பேர் தான் இன்னும் கொஞ்சம் நாரி போகும் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கண்டஸ்டன்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இதுக்கு மேலே மேலே உங்கள் பேர் நாரி போகும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா நான் நான் ஒரு ரிவ்யூ ரெகுலராக பார்ப்பேங்க. ஸோ அப்படிப்பட்ட மனுஷன் இப்படி கேவலமான ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் ஓவரால் இப்போ கிராண்ட் ஃபினாலே மேட்டரை பொறுத்த வரைக்கும் திவாகர் இஷ்யூ வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல திவாகர் வந்து விஜய் சேதுபதி கேள்வி கேட்குறாரு. அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சீரியஸான டாப்பிக்காக கொண்டு போகாம ஃபன்னாக ஒரு, அதாவது கேட்க வேண்டிய கேள்வி தான், பட் அதை வந்து ஃபன்னாக கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வருது. ஸோ அதை பார்க்கும்போது அதாவது ஃபினாலே ஸ்டேஜ்லையும் ஒருத்தன் செருப்படி வாங்க முடியும் அப்படின்னா அது நம்ம தர்பீஸ் வாட்டர் மிலனாக தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொன்று, இப்போ இந்த மூணாவது ப்ரோமோ விட்டாங்களே, அந்த ப்ரோமோ வீடியோக்கு விஜய் டிவிலே வியூஸ் முக்குது அந்த இதில் யூடியூப் சேனல்லையே. எனக்கு அதுதான் எனக்கு பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஹைப்பே இல்லாமையா இருக்குது. ஆக்சுவலாக சண்டே அதுவும் கிராண்ட் ஃபினாலே ஒவ்வொரு ப்ரோமோவும் அப்படியே ஃபயராக இருக்க வேணாம். அங்கே நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் புல்லட் மாதிரி இருக்க வேணாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எங்கேருந்து சார் இப்படி பண்ணிட்டு இருந்தீங்க எங்கேருந்து? ஆக்சுவலாக யூடியூப்பில் பார்க்குறவங்களுக்கு அந்த ப்ரோமோ பார்க்கும்போது அந்தளவுக்கு ஹைப்பே இல்லை. எல்லா கமெண்ட்ஸை நான் ஃபுல்லாக பார்க்குறேன். எல்லாருமே இப்போ எதுக்கு இந்த ப்ரோமோ? ஆமாம், welcome to grand finale, இதை தான் காலையிலேயே சொல்லிட்டியே, அப்புறம் மதியானம் வந்து ப்ரோமோலேயே சொல்லிட்டியே, இப்போ மூணாவது இப்போ வர ப்ரோமோலேயே சொல்றியே, என்னதான் உன் பிரச்சனை, எதுக்கு திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு கண்டென்ட் இல்லைன்னா ப்ரோமோ கூட விடாத, அதை விட்டுட்டு welcome to grand finale, welcome to grand finale, யோ அதான் வந்தாச்சியா கிராண்ட் ஃபினாலே, இன்னும் ரெண்டு ஹவரில் ஸ்டார்ட் ஆக போகுது. எனக்கு என்ன டைம் இருந்தால் கூட பரவாயில்ல, இன்னும் ரெண்டு ஹவரில் ஃபினாலே ஸ்டார்ட் பண்ண போறானுங்க. அந்த ரெண்டு ஹவரில் ஸ்டார்ட் ஆக போகிற ஃபினாலேக்கு இப்போ வரைக்கும் உள்ள நடக்கிற கண்டென்ட் எடுத்து ஒரு ப்ரோமோவாக போட்டு அது மூலியமா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்க, இவ்வளோ சூப்பரான கண்டென்ட் இந்த ஷோவில் இருக்கு, ஃபினாலேல இருக்கு, எல்லாம் வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி ஹைப் ஏற்றணும்ல. இந்த மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒவ்வொரு கண்டஸ்டன்டையும் வெளியே கூட்டு வர இந்த மாதிரி ஏதாவது ஒரு மொமெண்ட் எடுத்து நீங்கள் ப்ரோமோவை போட்டிருக்கணும்ல. அதை விட்டுட்டு இவ்வளோ கேவலமாக கேவலமாக பிஹேவ் பண்ணுவீங்க, இது நல்லாவா இருக்குது? இந்த ப்ரோமோவில் நீங்கள் ஹைப் ஏற்றுற மாதிரியா இருக்குது? இந்த இந்த சீசன் கிராண்ட் ஃபினாலே யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்திலே விஜய் டிவி செயல்படுது. ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருக்காங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மட்டமாக போகும்போதும் சரி, விஜய் டிவி வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ரெஸ்பான்சிபிள் எடுத்து ஓகே இதை மாற்றணும், இதை மாற்றுறதுக்கு சில கண்டென்ட் வெளியே தூக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கல. சரி ஓகே அதுதான் மட்டமாக போயிடுச்சு, ஃபினாலே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றணும். அப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தோணுதுங்க, சேனலுக்கே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. தயவு செஞ்சு அதே மாதிரி விஜய் சேதுபதி ஹோஸ்ட்டுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த சீசனோட அந்த மனுஷனை வந்து இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரிலீவ் பண்ணி விடுங்க. அந்த மனுஷனுக்கு இருக்க பேராவது காப்பாற்றிக்கிட்டோம். அவரு ஆக்சுவலாக அமௌண்ட்டுக்காக தான் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ கேவலமாக நீங்கள் ஹோஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஊரே காரித்து போகும்போது நீங்கள் ஹோஸ்ட் பண்ணுமா சார்? அதை கொஞ்சம் யோசிச்சுட்டு இந்த இந்த பொறுப்புல இருந்து ஹோஸ்ட் பதவியிலேருந்து இதோட நீங்கள் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு விலகி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.